அலறியடித்து ஓட்டம் பிடிக்கும் பக்தர்கள், 6 மணிக்கு மேல் கல்லாகும் மனிதர்கள் எங்கே தெரியுமா? பெரும்பாலும் கோயில்கள் ஆன்மீகத்திற்கும் கட்டடக்கலையை பறைசாற்றும் வகையிலும் அமைக்கப்பட்டிருக்கும். அவற்றில் ஒரு சில வித்தியாசமான அம்சங்களை கொண்டதாகவும் இருக்கும். பொதுவாகவே கோவில்களுக்கு பக்தர்கள் விரும்பி வேண்டி செல்வார்கள். அதே கோவில் பக்தர்களுக்கு பயத்தை ஊட்டினால் எப்படி இருக்கும்? ராஜஸ்தானில் உள்ள ஒரு கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடுகின்றனராம். ஏன், எதற்கு என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கிரடு கோவில். ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த கிரடு கோவிலில்தான் வரும் பக்தர்கள் அனைவரும் மாலை நேரங்களில் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடிக்கின்றனர். பாலைவனச்சோலை. என்னதான் ராஜஸ்தான் மாநிலத்தில் பெரும்பாலும் வறட்சியாக காணப்பட்டாலும் பாலைவனத்துக்கு அருகில் இருக்கும் இந்த கோவிலுக்கு செல்லும் பாதை கான்கிரீட் தளமிட்டு அழகாக்கப்பட்டுள்ளது. அதன் இருபுறமும் வழிநெடுகிலும் பச்சை பசேலென்று செடி மரங்கள் உள்ளன. வழிநெடுகிலும் திக் திக் காடுகள் நிறைந்த பாலைவன பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மாலை நேரங்களில் மிகுந்த பயத்துடனேயே இந்த கோவிலில் வழிபடுகின்றனர். மாலை நேரத்து மயக்கம். மாலை நேரங்களில் வழிபடும் பக்தர்கள் இரவு ஆவதற்குள், அதாவது 6 மணிக்குள் இடத்தை காலி செய்து விடுகின்றனர். தப்பி தவறி கூட 6 மணிக்கு மேல் இங்கு தங்குவது இல்லை. ஏன் தெரியுமா? தூக்கத்தில் நடக்கும் அதிசயம். இங்கு இரவு நேரங்களில் தங்குபவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த அதிசயமான அதிர்ச்சியான விடயம் நடக்கின்றது. கல்லாக மாறும் மனிதர்கள். கோவிலில் தங்கக்கூடாது என்று தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். மீறி தங்கினால் அவ்வளவுதான், அவர்கள் சிலையாக மாறிவிடுகின்றனர். நம்ப முடிகின்றதா? சாபம் தந்த முனி. உள்ளூர் வாசியிடம் விசாரித்த போது பல ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்ததாகவும் அவருக்கு இந்த மக்கள் பிடிக்காததால் அனைவரையும் கல்லாக மாற்றிவிட்டதாகவும் கூறினார். தொடரும் மர்மங்கள். அந்த முனிவர் இந்த கோவிலில்தான் தற்போதும் இருக்கிறார் என்கின்றனர் வேறு சிலர். 1000 வருடம் பழமை. இந்த கோவில் 1000 வருடங்கள் பழமையானது என நம்பப்படுகின்றது. பழமைக்கும் கட்டடத்துக்கும் பெயர் பெற்ற இந்த கோவில் தற்போது பயத்திற்கும் அமானுஷ்யத்திற்கும் புகழ் பெற்று விளங்குகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.